வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வெங்காயம் தக்காளி சட்னி. நல்லா இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ஈஸி, சாப்பிட்றது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறவங்க நம்ம சேனலை ஃபஸ்ட் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் இந்த சட்னி தேவை வந்து வெங்காயம் தக்காளி வந்து நாலு தக்காளி மீடியம் சைஸ் எடுத்து வச்சுருக்கேன். நாலு தக்காளி. அதேமாரி வெங்காயம் பெரிய வெங்காயமாக ரெண்டு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு அஞ்சு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். எல்லாம் இந்தமாரி பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம வதக்கி அரைக்க தான் போகிறோம், அதனால் பெரிய சைஸாகவே கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஏன்னா நல்லா வதங்கணும் பாருங்களேன், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரணும். அதனால் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. இப்போ காஞ்ச மிளகாய் வந்து நான் ரெண்டு காஞ்ச மிளகாய் காஷ்மீர் சில்லி மிளகாய் போடுறேன் நான். நீங்கள் வந்து நார்மல் மிளகாய் கூட போட்டுக்கலாம். இது வந்து காரமும் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் கலர் கொடுக்கும். அதனால் நான் இந்த மிளகாய் போடுறேன் நான். ஃபஸ்ட்டு மிளகாய் வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா மிளகாய் வந்து சீக்கிரம் வ வ வறுத்துடும், வதங்கிடும் பாருங்களேன். அதனால் நான் வந்து ஃபஸ்ட்டு மிளகாய் வறுத்து எடுத்துக்கிறேன் நான். வெங்காயம் தக்காளி கொஞ்சம் லேட்டாக வதங்கிறதுக்கு வதங்கிறதுக்கு. இப்போ மிளகாய் எடுத்துகிட்டு நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ம உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா வறுத்துக்குங்க. உளுத்தம்பருப்பு வதங்கும் போதே நம்ம இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். இஞ்சி கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் அந்த இஞ்சியோட வாசனை சட்னியில் தெரியாமல் இருக்கும். இப்போ ஒரு கை கைப்பிடி அளவு நம்ம இது கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை இதுமாரி நல்லா பொரியணும். பொரிஞ்சால் தான் உங்களுக்கு சட்னி நல்லாயிருக்கும் வாசனை. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ தக்காளியும் போட்டுக்கலாம் நம்ம. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரணும். அதனால் கொஞ்சம் நீங்கள் க வெயிட் பண்ணி நல்லா வதக்கிக்குங்க. அப்போ தான் சட்னி நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அந்த பச்சை வாசனை இல்லாமல் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ புளி வந்து ஒரு சின்ன துண்டு அளவு, ஒரு அரை நெல்லிக்காய் சைஸோட கம்மி புளி அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற மிளகாயெல்லாம் எடுத்து அதில் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாயெல்லாம் எடுத்து இப்போ கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. கொத்தமல்லி இலை எவ்வளோ போடுறோமோ அந்த அளவு சட்னி நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் இது கூட புதினா இருந்தால் கூட ஒரு கைப்பிடி அளவு போட்டு நல்லா வதக்கிக்குங்க. புதினா வந்து நம்ம வெங்காயம் தக்காளி வதக்குறோம் பாருங்களேன், அது கூடயே போட்டு வதக்கிக்குங்க. நல்லா வாசனையாக இருக்கும் சட்னி.
இப்போ நிறைய பசங்க புதினா த உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் கல் உப்பு போட்டிருக்கேன் நான். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. அதுமாதிரி காரமும் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுங்க. இப்போ பசங்கள்லாம் வந்து புதினா கொத்தமல்லிலாம் சாப்பிட மாட்டாங்க, எல்லாம் எடுத்து தனித்தனியாக வச்சுருவாங்க. இந்த மாதிரி போட்டு நீங்கள் சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. புதினா கொத்தமல்லி இருக்கிறது தெரியாது சட்னியில். நல்லா இட்லியோ தோசையோ சுட சுட சுட்டு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்ருவாங்க பசங்களாம் வந்து. இப்போ சின்ன பசங்களை சாப்பிட வைக்கிறதே பெரிய வேலையாக இருக்குது, நம்ம காய்கறி சாப்பிட வைக்கிறது. இந்த மாதிரி ஏதாவது ம சட்னியில் ரெடி ரெடி பண்ணி நம்ம கொடுத்துடலாம் பசங்களுக்கு. இப்போ நல்லா ஆற வச்சுக்குங்க. சட்னி ம வதக்கணும் பாருங்களேன். நல்லா ஒரு தட்டில் எடுத்து ஆற வச்சுட்டு நான் இப்போ அரைச்சிட்டு வந்துட்டு இப்போ சட்னி தாளிக்க போகிறேன். கடாயில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை ஒரு கொத்தளவு போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து ஆப்ஷன் தான், ஆனால் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும், சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ கருவேப்பிலை ஒரு கொத்தளவு போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னி எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ சட்னி எடுத்து ஊற்றிங்க. இப்போ வந்து நீங்கள் தண்ணி வந்து உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு கலந்து ஊற்றிக்குங்க. இது நல்லா வதங்கி வந்துச்சு. நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம் நீங்கள். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே நல்லா வதக்கிட்டோம் பாருங்களேன், அதனால் இதுக்கு மேலே வதங்கி வர தேவையில்லை. இப்போ ஜாரை க்ளீன் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குங்க. எந்த அளவு தண்ணி தேவையோ அந்த அளவு ஊற்றிக்குங்க. இது கூட உங்களுக்கு இன்னும் சட்னி வந்து ஆண்டு வரணுன்னா கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் துருவல் வந்து ஒரு கால் கப் அளவு நீங்கள் போட்டுக்கலாம். சட்னி இன்னும் உங்களுக்கு ஆண்டு வரும், நல்லா கூட வரும் சட்னி. நான் வந்து எனக்கு தேங்காய் துருவல் போடலை. தேங்காய் துருவல் போடாமல் இந்த சட்னி சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா இட்லி தோசைக்கெலாம் நல்லா சூடாக வச்சு தோசை சுட்டு சூடாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த சட்னி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சுட சுட இட்லியோ தோசையோ இந்த சட்னி ரெடி பண்ணி சாப்பிடுங்களேன், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பசங்களும் நல்லா சின்ன பசங்களும் நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். சின்ன பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் வந்து இட்லிக்கு இந்த சட்னி அரைச்சிருக்கிறேன். நல்லா சூடாக இட்லி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி சூடாக இட்லி நல்லா சாஃப்டான இட்லி சுட்டு இந்த சட்னியை தொட்டு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ அருமையாக இருக்கும். எத்தனை இட்லி சாப்பிட்றீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. ஆறு இட்லி சாப்பிட்றவங்க எட்டு பத்து இட்லி கூட சாப்பிடுவீங்க, அந்த மாதிரி இருக்கும் இந்த சட்னி. நீங்கள் மதியானம் லஞ்சு பாக்ஸு கூட இந்த சட்னி கொடுத்து அனுப்பலாம், கெட்டே போகாது இந்த சட்னி. நம்ம தேங்காய் போடல பாருங்களேன், அதனால் கெட்டு போகாது. நல்லா சூடாக இட்லி சுட்டு இந்த சட்னியை தொட்டு சாப்பிட்டு பாருங்களேன், தேவாமிர்தமாக இருக்கும்.
இந்தமாரி நல்லா பூ மாதிரி இட்லி சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியான சட்னி. இதோட அளவில் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே அளவோடு நீங்களும் செய்து பாருங்கள். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வணக்கம்.